பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வாஜிஃபாக்களை கொண்டு ஒரு அமலை பார்க்க போறோம். இதை ஓத ஓத உங்களுக்கு செல்வம் பெருக்கெடுக்கும். காசு நல்லாவே வந்து உங்க கையில இருக்கிறதுக்கு இந்த அமல் ரொம்ப காரணமா இருக்கும். முக்கியமா பண உதவி தேவை, பணம் வந்து எனக்கு அவசரமா தேவைங்கும் போதெல்லாம் இந்த ஒரு அமல் உங்களுக்கு கை கண்ட பலனை கொடுக்கும். இன்னும் அல்லாஹுடையத்துல நம்ம இதை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் அதுக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்களை மறுக்கிறது இல்லை. அப்படி பார்க்கும்போது துவாக்களை ஏற்க வைக்கக்கூடிய விஷயம் இந்த நான்கு வாஜிஃபாக்கள்ல இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு அப்படி ஒரு அமலை தான் செய்ய போறோம். ஒன்று செல்வத்துக்கும் பலன் தரக்கூடியதாகவும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா துவா ஏற்கப்படுவதற்கும் பலன் தரக்கூடியதாகவும் இது இருக்கு. இப்போ இதுல நாலு பார்க்குறோம்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சலவாத்தாக இருக்கு முதல்ல. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு களிமாவாக இருக்கு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்திகஃபாராக இருக்கு. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்மாக இருக்கு. நான்கு இருக்குது. நம்ம நான்கையும் பார்க்க போறோம். ஒவ்வொன்றையும் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளணும். ரொம்ப சின்ன அமல் தான், சின்ன சின்ன வார்த்தைகள் தான். அதனால நம்ம கையோட ஓதிட்டே நம்ம போயிடலாம். அதுல முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா சலவாத்தோட ஆரம்பிக்கிறோம். அந்த சலவாத்து தான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் அப்படிங்கக்கூடிய சலவாத்து. அப்படின்னா நபியின் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை கூறியது பிறகு செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு மறுக்கப்படுறதில்ல. எந்த ஒரு இபாதத்தை ஆரம்பிச்சாலும் சலவாத்தை கொண்டுதான் நம்ம அதை வந்து அலங்கரிக்கணும். ஏன்னா நபி அவர்கள் அவங்களுடைய துவால உம்மத்துகளை மறந்ததே கிடையாது. அதனால நம்மளுடைய துவால அவர்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கணும். அவர்களுக்கு நம்ம ஓதக்கூடிய சலவாத்து தான் அவர்களுக்கு நம்ம கேட்கக்கூடிய துவாவாக இருக்கு. அப்பதான் அவங்க நமக்காக கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே கபுலாக்கப்படும். அது மறுமையிலே ஆகட்டும், இதுக்கு முன்னாடியே நபி அவர்கள் வந்து கேட்டு வச்ச துவாவாகட்டும், எல்லாமே நமக்கு கிடைக்கணும்னா நாம அதிக சலவாத் சொல்றவங்களா இருக்கணும். இப்போ முதல்ல இது முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. நோன்பு காலத்துல வந்து கேட்ட உடனே இபாதத் செய்யறது இன்னும் சிறப்பா இருக்கும். அதனால செய்துட்டு நம்ம அடுத்ததுக்கு போகலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد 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 اللهم صل على محمد.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின். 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 அல்லாஹும்ம ஸல்லி அலா
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலிமாவை ஓதிக்கணும்னு சொன்னோம். அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய கலிமா. இந்த கலிமாவுடைய அர்த்தம் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். நம்ம எவ்வளோ திக்ரு வேணா ஓதலாம், எவ்வளோ தொழுகை வேணா தொழுகலாம். எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னு சொல்லுங்க. முதல்ல இந்த கலிமாவை ஏற்றவர்களை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். அதனால இந்த கலிமாவை சொல்றது மற்ற அமல்களை விட தலை சிறந்த அமலாக இருக்கு. எல்லா நபிமார்களும் இந்த கலிமாவை சொல்லியிருக்காங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையும் நபிமார்களால ஓதப்பட்ட ஒரே கலிமான அது இந்த கலிமாவை சொல்லலாம். அப்ப இந்த கலிமாவை முப்பத்தி மூணு முறை ஓதிக்குங்க. அடுத்து நம்ம மூன்றாவதாக இருக்கக்கூடிய திக்ரை அப்புறம் பார்க்கலாம்.
லா இலாஹ இல்லல்லாஹ். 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 லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்திகஃபார். ஏன்னா நம்ம துவாக்கள் ஏற்கப்படணும் அப்படின்னா முதல் பாவம் மன்னிப்பதில் இருக்கணும். அதனால ரப்பிகு ஃபிர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ரப்பே என்னை மன்னிப்பாயாக அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தையை ஓதிக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் வந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்குறாங்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு மட்டும் இல்லாம அல்லாஹு வாழ்வாதாரத்தை கொடுக்குறான், செல்வத்தை கொடுக்குறான், கஷ்டத்தை போக்குறான், துவாக்களை ஏற்கிறான் இருக்காங்க. சுபஹானல்லாஹ். பாவ மன்னிப்புல பாவம் மட்டும் கழியறது இல்ல, உங்க வாழ்க்கையே சரியாகுதுன்னா அப்ப நீங்க எதுக்காக எந்த தேவைக்காக எந்த அமலை எடுத்தாலும் சரி இதெல்லாம் இருக்கணும். அதனாலதான் நம்ம சொல்லக்கூடிய இதுல இருக்கக்கூடிய நான்குமே பாத்தீங்கன்னா ஒரு தேவைக்கு பொருந்தக்கூடியதா இருக்காது, எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். துவா கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்டதாக இது இருக்கும். அப்ப அதை ஓதிக்கொள்ளுங்க.
رب اغفر لي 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 رب اغفر لي.
அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்மு. அந்த இஸ்மு தான் யா முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய துவாவை ஏற்க வைப்பவனேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய இஸ்மு. நம்ம துவாவை கேட்குறோம்னா அதுக்குண்டான இஸ்மை கொண்டு நம்ம கேட்கறது சிறந்தது. அதே நேரத்துல எந்தெந்த துவாக்கு எந்தெந்த இஸ்முன்னு நமக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணிடலாம்னா பொதுவா வந்து செல்வத்துக்கு என்ன, தொழிலுக்கு என்ன, ஆரோக்கியத்துக்கு என்னன்னு நம்ம தேடி போவதை விட இந்த மாதிரி ஏன் முஜீபு ஓதுனோம்னா நான் கேட்குற எல்லா துவாவையும் நீ கொடுத்துரு அப்படின்னு நம்ம அல்லாஹ் கேட்கறதுக்கு சமம். அப்ப நமக்கு எல்லா துவாவுமே கபூலாகும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, யா முஜீபு அப்படிங்கக்கூடிய இதை வந்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளுங்க.
يا مجيب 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 يا يا مجيب يا مجيب يا مجيب يا مجيب يا مجيب يا مجيب يا مجيب.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமலை வந்து நீங்கள் எல்லா தேவைக்குமே ரெகுலராக செஞ்சு வரலாம். இது பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு இபாதத் போட்டு வரோம், மறக்காமல் பார்த்துவாங்க.